இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு. பாருங்கள், 6 லைட்டு போட்டிருக்காரு. 1, 2, 3, கீழே 3 லைட்டு, மேலே டாப்பில் 6 லைட்டு, மேலே 3, மொத்தம் 6 லைட்டு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா எங்கள் வீட்டை பாருங்கள், உள்ள ஒரு லைட்டு. இது அவர் வீடு, இது எங்கள் வீடு. ஒரு சின்ன லைட் எரியும். போர்ட்டிகோட லைட் ஆஃபு, ஸ்ட்ரீட் லைட் அங்கே இருக்குது. அந்த ஸ்ட்ரீட் லைட் வெளிச்சத்தில் அங்கே இங்கே நடமாடிக்கிட்டு இருக்கேன் போர்ட்டிகோவில். எதுக்கு இப்படி லைட்டை போட்டு வச்சுருக்கேன்? கரண்ட்டு செலவு மிச்சம். நமக்கு நடமாடுறதுக்கு மட்டும் லைட்டு இருந்தால் போதும். நமக்கு நடமாடுறதுக்கு மட்டும் லைட் இருந்தால் போதும். இது என்னுடைய தாட். அவருடைய தாட்டு ஒரு 6 லைட் போட்டு வீட்டை வெளிச்சமாக நல்லபடியாக பத்திரமா பார்க்குறதுக்கு நல்லா, தெரு விளக்கு வேறு இல்லையா, அதனால் அது லைட்டு போட்டு ஒரு சமூக சேவை மாதிரி ஆச்சு. அதே நேரத்தில் வீட்டுக்கு லைட் போட்ட மாதிரி ஆச்சு. போட்டிருக்காரு. அப்போ ஒத்த லைட் போட வேண்டியதானே அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. 6 லைட்டு போடணும், போட்டால் நல்லா வெளிச்சம் வரும். அதே நேரத்தில் நமக்கும் நல்ல ஒரு பார்க்குறதுக்கும் வீடு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும் அப்படின்னு தானே போடுறாரு. இதில் ஏதாவது தப்பு சொல்ல முடியுமா? ஏன் ஒரு லைட் போட முடியாதோ? 6 லைட் ஏன் போடணும்? அந்த 6 லைட்டு போட்டு அதுக்கு ஆகிற கரண்ட்டு பில் செலவை ஒரு ஏழைக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கொடுக்கலாமே, இல்லை ஒரு நாள் சாப்பாட்டுக்கு 3 ஏழைக்கு வாங்கி போடலாமே அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கா? அவர் சம்பாதிக்கிறாரு, அவர் காசு, அவர் அதை எப்படி பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரோ அப்படி பயன்படுத்திட்டு போகிறார். அதே மாதிரி நம்ம இப்போ நான் பைக் யூஸ் பண்ணுறேன். பெட்ரோல் ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட தொகை ஆகுது. இதை சைக்கிளில் போகிற ஒருத்தனோ இல்லை ஒரு தெருவில் நடந்து போகிற ஒருத்தனோ பார்த்துட்டு, நடந்து போகிறதுக்கு என்ன, சைக்கிளில் போனால் என்ன, எதுக்கு பைக்கில் தான் போவீங்களோ, அதுக்கு போடுற செலவு பெட்ரோல் செலவு காசு மாதம் ஒரு 6,000 ரூபா 10,000 ரூபா வருதுன்னா, 5,000 ரூபா வருதுன்னா அதை ஒரு வீட்டு வாடகை கட்டிக்கலாம், இல்லை ஒரு 2 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு 2 அரிசி மூட்டை வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு அரிசி மூட்டை வாங்கி கொடுக்கலாம், அனாதை ஆசிரமத்துக்கு இல்லை ஏதாவது ஒரு நல்லதுக்கு செலவு பண்ணலாம். இப்படி சொன்னால் நல்லா இருக்குமா? ஒவ்வொருத்தரும் அவங்கக்கிட்ட காசு இருக்குது, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கிறாங்க. இப்போ நான் கோயிலுக்கு போனோம்னா ஒரு 10 ரூபா தட்டில் போடுவேன். அது வெளியில் ஒருத்தன் அதை பார்த்துட்டு 10 ரூபா ஒரு வாழைப்பழம் ஒரு ஏழைக்கு வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு 10 ரூபாய்க்கு கூட ஒரு 10 ரூபா போட்டால் ஒரு டீ வாங்கி கொடுக்கலாம். இப்படி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நம்ம காசு நம்ம திருப்திக்காக நம்ம ஏதோ பண்ணுறோம், அதில் ஒரு நல்லது இருக்குது. அது மாதிரி தாங்க கோயிலுக்கு செய்கிறதும் அந்த மாதிரி தான்.
என்கிட்ட 10 ரூபா இருக்குது, நான் 10 ரூபா போடுறேன். அவர்கிட்ட கோடி கணக்கில் இருக்குது, அதனால் அவர் 4 கோடிக்கு வைர கிரீடம் வாங்கி போட்டிருக்காரு. இதில் உங்களுக்கு எங்கேயா போச்சு, என்ன வந்துச்சு? அது நம்ம இஷ்டம். 4 கோடிக்கு இங்கே செலவு பண்ணிட்டு அங்கே ஏழைகளுக்கு ஒன்றுமே பண்ணாமல் இருந்தால் தான் சொல்லணும். நான் 10 ரூபாய்க்கு கோயிலுக்கு போடுறேன், அங்கே ஏழைகளுக்கு ஒரு தட்டில் ஒரு எதுவுமே போடாமல் விட்டேன், இல்லை அவங்களுக்கு எதுவும் ஹெல்ப்பும் பண்ணலைன்னா சொல்லணும். இங்கிட்டு மட்டும் செஞ்சுட்டு அங்கிட்டு எதுவுமே செய்யாமல் விட்டேன்னா சொல்லணும். நான் இதுவும் செய்கிறேன், அதுவும் செய்கிறேன், இது தெரியாமல் செய்கிறேன், இது தெரிஞ்சு செய்கிறேன், இது லீக் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி செய்கிறதுக்குள்ள ஆகும்னா எல்லாம் நாக்கை சொல்லிட்டுக்கிட்டு பெரிய தீர்ப்பு சொல்ல வர்றாங்க நாட்டாமையை. அவர் இஷ்டமையா, அவர் சம்பாதிக்கிறாரு, அவர் திறமை, அவர் சம்பாதிக்கிறாரு, அவர் கஷ்டப்பட்டு உழைச்ச காசை வந்து 4 கோடி ரூபாய் சாமிக்கு செய்யணும்னு நினைக்கிறாரு, அவர் மன திருப்திக்கு செய்யணும்னு நினைக்கிறாரு. ஒரு வேண்டுதலாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பிரியத்தில் செய்கிறது தான். இப்போ ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறோம் ஒருத்தங்களுக்கு, ஒரு பிரியத்தில் தானே அதை செய்கிறோம். இவ்வளோ 1000 ரூபாய்க்கு கேக்கு வாங்கணுமா பர்த்டேக்கு? இந்த 1000 ரூபாய்க்கு ஒரு ஏழைக்கு உதவலாமே. கரெக்டு தாங்க, கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லலை. ஏழைக்கும் உதவணும், அந்த பக்கம் தான் வாழ்க்கையை தனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறதுல என்ன தப்பு? அதனால் யாருக்கும் எந்த கெடுதலும் இருக்கா? ஒரு கிரீடம் வாங்கி கொடுத்ததில் யாருக்கு எந்த கெடுதலும் இருக்கா? இதை இதுக்கு பண்ணியிருக்கலாமே, அதுக்கு இதுக்கு பண்ணியிருக்கலாமே. நமக்கு 10 ரூபா பெருசு, நமக்கு 10 ரூபா சின்ன விஷயம்னா அவருக்கு 4 கோடி சின்ன விஷயம். நம்ம சம்பாத்தியத்துக்கு 10 ரூபா சின்ன விஷயம்னா அவர் சம்பாத்தியத்துக்கு 4 கோடி ரூபா சின்ன விஷயம். அது அவர் அப்படி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆவுன்னா அப்படி பார்த்தா தூத்துக்குடியில் உள்ள சர்ச்சு, அந்த அந்த ஏரியாவில் உள்ள அது என்ன நாகப்பட்டினம், அங்கே உள்ள சந்தனக்கூடு, ராமநாதபுரமா நாகப்பட்டினம், அங்கே உள்ள சந்தனக்கூடு, இல்லை அப்போ கோயில்களுக்கு வர்ற தேர், இதெல்லாம் வெட்டி செலவுன்னு சொல்லலாமா? பகுத்தறிவு. இப்போ அந்த பகுத்தறிவுக்கு ஒரு தலைவரை இது பண்ணி அவருக்கு சிலை செய்கிறோமே, அந்த சிலை செய்கிற காசில் 4 ஏழைக்கு வாங்கி கொடுக்கலாம் ஐயா, ஏழைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம்ல. இல்லை அந்த அந்த பகுத்தறிவு தலைவருக்கு இது பண்ணுற இதை வந்து செலவு பண்ணுற ஏதாவது காசை வந்து வேறு எதுக்காக செலவு பண்ணலாம்ல. புத்தகம் என்னத்தை புஸ்தகத்தை படித்து என்னத்தை பண்ண போகிறோம், வெட்டியா அப்படின்னு நினச்சிட்டு இதில் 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 இதை இப்போ நான் சொல்கிறது வந்து எல்லா புஸ்தகத்தையும் சொல்கிறேன். ஒருத்தன் நினைக்கிறான், ஒரு சுண்டல் விற்கிறவன் நினைக்கிறான், அட பாவிகளா, புஸ்தகமாக அடிக்கடிக்க வச்சுருக்கீங்களே, இந்த புஸ்தகத்தை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா கூட நான் 4 பேர்த்துக்கு சுண்டல் மடித்து கொடுப்பேன், அதில் எனக்கு ஒரு பொழப்பு ஓடும். 4 பேர்த்துக்கு சுண்டல் விற்கிறதுக்கு புஸ்தகத்தை கொடுத்தா கூட பரவாயில்லையே அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நகைப்புக்குரியதாக இருக்கும். அது மாதிரி தான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பயன் இருக்குது, பலன் இருக்குது, திருப்தி இருக்குது, ஒரு அதுக்குன்னு ஒரு ஒரு அர்த்தத்தில் ஒரு விஷயத்தை செய்கிறாங்க.
ஒரு தலைவருக்கு ஒரு சிலை செய்கிறோம், அந்த சிலைக்கு ஒரு மாலையை போடுறோம். என்னப்பா இது பெரிய பகுத்தறிவு பேசுகிறோம். ஒரு ஒரு சிமெண்ட்டு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் செஞ்ச ஒரு சிலையை செஞ்சு போட்டு அதுக்கு போய் இவ்வளோ, அதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி சிலையை செய்யணுமா, அதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி மாலையை போடணுமா, அதுக்கு இவ்வளோ சில நேரத்தை ஒதுக்கணுமா, இப்படி பேசினா பேசிக்கிட்டே போகலாம். அதனால் என்ன சொல்ல வரேன்னா, அவங்கவுங்க இஷ்டம், அவங்கவுங்க இஷ்டப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க. நல்ல வழியில் மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் வாழ்கிறாங்களா, அதுதான் முக்கியம். அதனால் ஆளாளுக்கு கமெண்ட்டு, இது இந்த காசில் அப்படி பண்ணியிருக்கலாமே, இப்படி பண்ணியிருக்கலாமே, ஏன் நம்ம வீட்டில் தான் கல்யாணம் பண்ணுறோம், பல சடங்குகள் சுப நிகழ்ச்சிகள்லாம் வைக்கிறோம். அப்போ அந்த காசில் வந்து அதை ஏன் சிம்பிளாக பண்ண வேண்டியதானே? கோயிலில் போய் ஒருத்தரையும் கூப்பிடாம பொண்ணு மாப்பிள்ளை இவங்களை மட்டும் கொண்டு போய் கோயிலில் கொண்டு போய், இல்லை வேறு எங்கேயோ உங்களுக்கு பார்க் பிடிச்ச பார்க்கு எங்கேயும் வேணால் போய் கழுத்தில் ஒரு மஞ்சள் கயிறை மட்டும் கழுத்துக்கு போட்டு கட்டிட்டு, இல்லை ரிங் மாத்திரம்னா மாற்றிட்டு, என்னத்துக்கு நகை கடைக்கு எதுக்கு மண்டபம் வச்சு பண்ணணும்? ஏன் சர்ச்சில் பண்ணணும், ஏன் பல இடங்களில் பண்ணணும்? பேசாமல் நேராக நகைக்கடையில் போய் மோதிரத்தையும் தாலியும் கட்டிட்டு போக வேண்டியதானே, வீட்டுக்கு பேசாமல் போக வேண்டியது. எதுக்கு இத்தனை பேர்த்த கூப்பிட்டு இத்தனை செலவு பண்ணி எதுக்கு? ஒரு 4 பேர்த்துக்கு சாப்பாடு போட்டால் சரி, மண்டபத்துக்கு காசு இருக்கே, மண்டபம் பிடிக்கிறதுக்கு காசு வேண்டாமா? அந்த காசு அந்த அந்த பணத்தில் 30,000 50,000 புக் ஆகுது. ஒரு சில பேர்த்துக்கு 1 லட்சம் 2 லட்சம் புக் ஆகுது அந்த மண்டப காசு. அந்த மண்டப காசை கொண்டு போய் நீங்கள் இதுக்கு போடலாம்ல, ஒரு 10 ஒரு 100 ஏழைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்ல. மண்டப காசும் கொடுத்து கொஞ்சம் இன்வைட்டும் பண்ணி பல பேருக்கு சாப்பாடும் போடுறாங்கல்ல, அது அவங்க திருப்திக்கும் பண்ணிக்கிறாங்க, அதே நேரத்தில் நல்லதும் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் ஊர் உலைய இது பண்ணி மற்றவனை ரொம்ப சிரமப்படுத்தி அந்த காசில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுறோன்னா தான் நம்ம ஏதாவது பேசணும். அவர் இஷ்டம், அவர் சம்பாதிச்சிருக்காரு, அவர் காசு, அவர் ஏழைக்கும் கொடுப்பார், சாமிக்கும் கொடுப்பார். ஏழையில் சாமியை பார்ப்பார், சாமியில் தன்னை பார்ப்பார், தன் நிறைவை பார்ப்பார், தன் மன நிறைவை பார்ப்பார். அதனால் சும்மா வெட்டியாக யார் வேணாலும் கமெண்ட் அடிக்கலாம், என்ன வேணாலும் பேசலாம். சும்மா.